பொங்கல் பண்டிகை கொண்டாடுவதற்காக சென்னையில் வசிப்பவர்கள் பிற ஏராளமானவர்கள் சொந்த ஊர்களுக்கு செல்லும் காட்சிகள் தற்போது இருக்கிறது சென்னையிலிருந்து தென் மாவட்டங்களுக்கு செல்பவர்கள் தாம்பரம் ஜிஎஸ்டி சாலை வழியாக ஏராளமானவர்கள் சென்று கொண்டிருக்கிறார்கள் இதன் காரணமாக பல்லாவரத்திலிருந்து வண்டலூர் வரை ஜிஎஸ்டி சாலையில் கடும் போக்குவரத்து நெரிசலானது ஏற்பட்டிருக்கிறது குரோம்பேட்டை பகுதி அதே போல பல்லாவரம் குரோம்பேட்டை தாம்பரம் பகுதியில் வந்து கடுமையான ஒரு போக்குவரத்து நெரிசலானது தொடங்கியிருக்கிறது இருமலூர் மேம்பாலம் பகுதியில் வந்து மேம்பாலம் சீரமைக்கும் பணிகளானது நடைபெற்று வருவதன் காரணமாக வழக்கமாக அந்த பகுதியில் வந்து கடுமையான ஒரு போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டு வந்த நிலையில் தற்போது அதிக அளவு வாகனங்கள் அந்த பகுதி வழியாக சென்று கொண்டிருப்பதன் காரணமாக கடுமையான ஒரு போக்குவரத்து நெரிசலானது பெருங்குளத்தூர் பகுதியிலும் தொடங்கியிருக்கிறது குரோம்பேட்டை தாம்பரம் வண்டலூர உட்பட பல்வேறு பகுதிகளில் இருந்து கடுமையான ஒரு போக்குவரத்து நெரிசலானது ஏற்பட்டிருக்கிறது சொந்த ஊர்களுக்கு செல்பவர்கள் போக்குவரத்து நெரிசலே பயணம் செய்து கொண்டிருக்கிறார்கள் இன்று வெள்ளிக்கிழமை வடிகளுக்கு சென்றவர்கள் அலுவலகத்தில் திரும்பியுடன் தாம்பரம் ரயில் நிலையத்திலும் கடுமையான ஒரு கூட்டமானது காணப்படுகிறது தென் மாவட்டங்களுக்கு செல்லும் அனைத்து ரயில்களும் முன்பதிவு செய்யப்பட்ட நிலையில் அன்றிசூடு கம்பார்ட்மெண்டில் ஏறுவதற்காக ஏராளமான அந்த தாம்பர ரயில் நிலையத்தில் காத்திருக்கிறார்கள் இதன் காரணமாக கடுமையான ஒரு கூட்ட கூட்டமானது தாம்பர ரயில் நிலையத்தில் தற்போது நிலவுகிறது அதே தாம்பரம் பேருந்து நிலையம் பெருங்குளத்தூர் பகுதியிலும் வந்து பொதுமக்கள் கூட்டம் அலைமோதுகிறது கிளாம்பாக்கத்திலிருந்து தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளுக்கு சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படுகிறது இதன் காரணமாக சென்னையிலிருந்து செல்பவர்கள் மாநகர பேருந்துகள் மூலமாக கிளாம்பாக்கத்திற்கு சென்று அங்கிருந்து சொந்த ஊர்களுக்கு செல்வதற்காக சென்று கொண்டிருக்கிறார்கள் இதன் காரணமாக அதிக அளவு வாகனங்கள் ஜிஎஸ்டி சாலையில் வருவதன் காரணமாக கடுமையான ஒரு போக்குவரத்து நெரிசலானது தொடங்கியிருக்கிறது இது மட்டுமல்லாமல் குரோம்பேட்டை பகுதியில் ஏராளமான வணிக நிறுவனங்கள் இருக்கின்றன பொங்கல் இந்த பொருட்கள் வாங்குவதற்காக துணிகள் போன்ற பொருட்கள் எடுப்பதற்காக ஏராளமானவர்கள் இந்த குரம்பேட்டை பகுதியில் வருவதற்கு காரணமாக கடுமையான ஒரு போக்குவரத்து நெரிசல் குரம்பேட்டை பகுதிகளிலும் ஏற்பட்டிருக்கிறது குரம்பேட்டை மற்றும் பல்லாவரம் தாம்பரம் வண்டலூர் பகுதியில் பகுதிகளில் ஏற்பட்டிருக்கின்ற போக்குவரத்து நெரிசலை கட்டுப்படுத்துவதற்காக ஏராளமான போக்குவரத்து போலீசார் ஜிஎஸ்டி சாலையில் இரு பகுதியில் வந்து போக்குவரத்து சீரமைக்கும் முறையில் ஈடுபட்டிருக்கிறார்கள் இருந்த போதிலும் கடுமையான ஒரு போக்குவரத்து தொடங்கி இருக்கிறது போக்குவரத்து நெரிசலுக்கிடையே தென் மாவட்டங்களுக்கு வாகனங்கள் செல்லும் காட்சிகளை தான் நம்மளுக்கு பார்க்க முடிகிறது விவரங்களுக்கு நன்றி மீரா